அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இப்போ நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. அதுக்கு உண்டான இலவச பலன் வந்து இன்ஸ்டாகிராமில் @SEIMS ஆஸ்ட்ரோலையும் ஃபேஸ்புக் பேஜ் வந்து பேஜ் குரூப் கிடையாது, பேஜ் வந்து சீம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன்லேயும் நாளைக்கு ஃபுல்லாக உங்களோட ஜாதகத்துக்கு உண்டான பலன் சொல்லப்படும். ஒன்று ஜாதகம் போடலாம், இல்லைன்னா உங்களோட பிறந்த விவரம் போட்டிங்கன்னா அதுக்குண்டான பலன் எடுத்து சொல்லப்படும். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோன்னா தேதி பார்த்திங்கன்னா 6/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திருதியை திதி பகல் 3:07 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:25 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா காலையில் 9:25 வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி முருக வழிபாடு நல்லது, அம்மன் வழிபாடு நல்லது, சுபமுகூர்த்த நாளாக இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இன்றைக்கி இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:16க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:45 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை 10:30-12 ராகு காலம். யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சுமாரான நாளாக தான் இருக்குது. காலையில் 9:25 வரைக்கும் நாள் நல்லா இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஒரு சாதாரண ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சுப காரியங்கள்லாம் காலையிலேயே செய்கிறது நல்லது. விசேஷமான சுபமுகூர்த்த நாளாக தான் இருக்குது. சதுர்த்தி திதியும் நல்லாவே இருக்குது. இப்போது இன்றைக்கி கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கும்பராசிக்கு சந்திராசிரமும் இருக்குது. கன்னி ராசியில் சந்திரன் இருக்குது. மற்றபடி நாள் வந்து ஒரு சாதாரண ஒரு நாளாக தான் இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு முயற்சி, ரிஷபராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு இறை வழிபாடு, கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு சிக்கல், துலாம் ராசிக்கு அடக்கம், விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், தனுசு ராசிக்கு சிநேகிதம், மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு உற்சாகம். ஸோ இது வந்து சந்திரன் இருக்கிற கன்னி ராசியை பொறுத்து இந்த பலன் சொல்லப்பட்டிருக்கு. வெறும் சந்திர ராசி சந்திர பலன் அது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நாளாக ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு சந்திரன் போடுறதும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சிகளை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிற நாளாக இருக்கும். புதிய மனிதர்களும் பெரிய மனிதர்களோடவும் இன்றைக்கி தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பசங்க படிப்பு விஷயமாக வெளியூர் போகிற பயணம் வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய நபர் அறிமுகம் கிடைக்கிறது ஏற்றங்கள் தரா மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் நல்ல பலனை தரா மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற வேலையில் உங்களோட வேலையில் வளர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா அன்பை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு அந்யுன்யம் இருக்கிற மாதிரி இருக்குது. விசேஷங்களில் ஒன்றா கலந்துக்கிறதுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையிருப்பு நல்லாவே இருக்குது. அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சி. அதே மாதிரி வர பணத்தை இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுவும் போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை உணர்வு ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு ஏற்றமிக்க சிறப்பான நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக வடிவமைச்சு நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த விஷயத்துலையும் பாதிப்பு கிடையாது. இன்றைக்கி நாளை ஜாலியாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குகிற வாய்ப்புகள் இருக்குது. பசங்களை ஓரளவுக்கு ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். அப்போ தான் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நண்பர்களால் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் உங்களுக்கு நம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி தெளிவாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நாள் கிடையாது. சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. நிதானமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. அதே மாதிரி விவாதமோ வாக்குவாதமோ ஏற்பட தோணுச்சுன்னா, ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா ஒதுங்கி போகிறது, அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் பார்த்து வாங்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி வந்து நாள் வந்து நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. பார்த்து சாதகமாக சூழ்நிலைக்கேற்ப உங்களோட நாளை அனுசரித்து போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நல்லதும் இருக்குது, கலந்த மாதிரி ஒரு நாள் தான். இன்றைக்கி வர வேண்டிய பணம் கொஞ்சம் தடை ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டில் வண்டி வாகனம் செலவு செய்கிறதுக்காக பணம் கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வீண் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமாக பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நல்லது. இன்றைக்கி நல்ல காரியங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட லட்சியங்களை அடைய நீங்கள் கொஞ்சம் சௌகரியங்களை விட்டு கொடுத்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வாழ்க்கையில் வர மாற்றங்களை நடைமுறைப்படுத்த எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியமாக கையாள வேண்டியது அவசியம். எதுக்கும் பயப்பட வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற வேலையில் திருப்தி இல்லாத மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை மாற்றலாமான்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கு முயற்சி செய்யுங்க, சாதகமாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷத்துக்குள்ளேயே வேலை மாற்றம் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை அனுசரித்து போகிறது இன்றைக்கி அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. புரிதலை வளர்த்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி மிதுன ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் நிறைய இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளையும் சவால்களையும் தாண்டி வரா மாதிரி தான் இருக்கும். ஒரு சில விஷயம் குறிப்பாக பணத்திலையும் உறவுலையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கே மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வேலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய தேடி வரா மாதிரி இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், அது குடும்ப விஷயமா இருந்தாலும், வேலை விஷயமா இருந்தாலும், பண விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பயணங்கள் இருக்குது, அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். இருந்தாலும் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வீண் செலவுகளை குறைச்சிங்கன்னா இன்றைக்கி பண பிரச்சனை இல்லாமல் போகும். தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையில் நல்ல ஒரு உங்களோட திறமைக்கும் திறனுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். ஊக்கத்தொகை மூலிமா பணவரவு நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியான ஒரு நாள் தான். சந்தோஷமாக பொழுது கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்கிட்டு இன்றைக்கி நாளை வந்து ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் இன்றைக்கி நாளில் இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக ஒன்றா இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்தினா சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பெரிய மாறுதல்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட சின்ன சின்ன சலசலப்பை ஒதுக்கி வச்சுட்டு இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயத்துலையும் உங்களை நீங்களே முன்னிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். ஜாலியாக ஒய்ஃபோடையும் இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு கவனமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் செய்கிற காரியங்களில் சின்னதாக சவால்களோ தடைகளோ இருந்தாலும் அனுகூலமான பலனை தர மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பெற்றோரோட நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா சுப செய்திகள் வரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது அவசியம். அதே மாதிரி இன்றைக்கி கேஷுவலாக யதார்த்தமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. பேசும்போது மட்டும் அதே மாதிரி கம்யூனிகேஷனில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் செய்ய முடியாது. அதே மாதிரி கொஞ்சம் உங்களோட வேலைகளை பயனுள்ளதாக செய்கிறதுக்கு திறமையாக கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. கோபத்தை காட்டாதீங்க, அமைதியாக நாளை கொண்டு போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயம் செஞ்சிங்கன்னா அவங்களும் உங்கள் கூட இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. ரொம்பவும் பார்த்து கவனமாக செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஆற்றல்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பொறுமையோட நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நிதானமும் பொறுமையும் நீங்கள் கையாண்டிங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமான பலனை தேடித்தரும். குறிப்பாக கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் உறவுலையும் அது குறிப்பாக துணைக்கூட கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து தேவையில்லாத உறவினர்கள் மூலியமாக ஒற்றுமையோ சச்சரவோ குறையறதுக்கோ சச்சரவோ ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் மந்த நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட திறமையும் அறிவையும் வளர்த்துக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மனசில் எந்த ஒரு பழைய வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளையும் இல்லை வெளியில் நடக்கிற குழப்பங்களையோ வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே குழப்பிக்காமல் அமைதியாக வச்சுக்கிட்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பணம் சம்மந்தமான கொடுக்கல வாங்கலில் கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் உங்களோட வேலைகளை வெற்றி காணணும்னா திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். இல்லைனா வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி அதை வந்து செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நட்பாக பேசி பழகி துணையோட நல்லுறவு வளர்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் உறவில் இனிமையாக கொண்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதோ கேஷுவலாக போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் பத்தாது. ஆனால் இன்றைக்கி வந்து பணத்தை கையாளுறதும் கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. பார்த்து கவனமாக செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாடு வந்து பசி இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவரை கலந்தாலோசிக்கிறது நல்லது. ஆகமொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் சின்ன சின்ன நல்ல பலன்கள் இருந்தாலும் இன்றைக்கி நாள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த விஷயத்துலையும் அவசரப்படாமல் பொறுமையாக போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வேலையில் நல்ல ஒரு ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். மனசும் புத்தியும் இன்றைக்கி தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமாக எதிர்பார்த்த வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிவட்டார நட்பு இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு வழியில் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வீட்டில் நடக்க இருக்கிற சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை அடையணுன்னா நீங்கள் வந்து கடின முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இருந்தாலும் பொறுமையாக அணுக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலையை செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். கவனமாக உங்களோட காரியங்களை வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை அவங்களுக்காக செஞ்சிங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. முடிஞ்சால் வெளியில் போயிட்டு வர்றது இன்னும் ஒரு சந்தோஷமான தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்துனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. பணப்பற்றாக்குறை இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பாதிப்பு இருக்குது. குறிப்பாக செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. எண்ணெய் இல்லைன்னா கார உணவு வகையில் தவிர்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக இருக்காது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க அமைதியாகவும் பொறுமையாகவும் சூழ்நிலைக்கேற்ப கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குறிப்பாக உறவுகளுக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து இனிய செய்தி வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்கும். பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய சொத்துக்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகரிக்கும். சேமிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வருமானம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடவும் உறுதியோடவும் செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இந்த ஒரு நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரதுக்கு திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செஞ்சாலே போதுமானதாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை நிரூபிக்க போதுமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக சொன்ன நேரத்துக்கு முடித்து பாராட்டும் பேரும் பெறுவீங்க. உங்கள் வேலையில் உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாக பேசி ஜாலியாக நாளை கொண்டு போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரா மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வரவு இருக்குது. வரவை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட்டோ இல்லைனா ஏதாவது செக் உடல் வலியோ இருந்ததுன்னா பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது.
ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்கும் வருத்தப்படாமல் முன்னேற்றமான பாதையை நோக்கி நடப்போடுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் கலவையான இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் விரைவாக செய்ய வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனமோ மந்தமான மனநிலையோ வேண்டாம். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். பசங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமாக பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு உறவினர்கள் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதிர்ஷ்டமும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டத்தை தவற விடாமல் பிடிச்சிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கீழே வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்கும். அதனால் உங்களோட தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும், அதே மாதிரி உங்களோட திறமைகளை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை செய்கிறது பாராட்ட பெற்றுத்தர மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள், மகிழ்ச்சியும் புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை துணைக்கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். சேமிப்பும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன கடன்களை அடைக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தடை எதுவும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசிக்கு சின்ன சின்ன தடைகள் இன்றைக்கி இருந்தாலும் சாதகமான பலன்தான் தர மாதிரி இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு வேண்டிய வகையில் நாளை செதுக்கி கொண்டு போகிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னேற்ற பாதையில் போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் அமைதியும் ஒற்றுமையும் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம உங்களோட கடின முயற்சி மூலிமா உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களில் இருக்கிற தடைகளை பார்த்து பயப்படாமல் தைரியமாக உங்களோட காரியங்களை செய்யுங்க. லட்சியத்திலிருந்து விலகாமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமோ இல்லைனா முடிவு தெரிகிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். இன்றைக்கி உங்களோட நாள் முழுக்க கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது சின்னதாக அதிருப்தி ஏற்படுற மாதிரி இருக்கும். கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. துணைக்கூட இன்றைக்கி பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. கோபத்தையும் வெறுப்பையும் துணைக்கிட்ட காட்டாதீங்க. மகிழ்ச்சியை கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு விட செலவு அதிகமாக இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்திங்கன்னா பணத்தை டேபிளாக வச்சுக்க பராமரிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமான நீரை பருகிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஏற்றங்கள் நிறைஞ்ச நாளாக இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் தாண்டி வரா மாதிரி தான் இருக்கும். தைரியமாக நடப்போடுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களோட ராசிக்கு மனசில் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் செய்கிற காரியங்களில் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி வீட்டில் நடக்கிற எந்த ஒரு வாக்குவாதத்தையும் தவிர்க்கிறது நல்லது. பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு சிக்கல்லையும் சிக்காமல் இன்றைக்கி உங்களோட காரியங்களில் செயல்களில் பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியம். இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். எல்லா விஷயத்தையும் ஒரு 2 நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பொறுப்புகளை நிறைவேற்றிக்க தடைகள் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது அவசியம். நீங்கள் அவங்கள எரிச்சல் ஊட்டுற மாதிரி செய்கிற சில பேசுகிற வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகள் உறவில் நல்லிணக்கத்தையும் புரிதலையும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். சேமிப்பு முடியாது. இருந்தாலும் இன்றைக்கி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக உடல் உழைப்பும் மன உளைச்சல் காரணமாக கால் வலி, முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு கவலை தரக்கூடிய கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை நீங்கள் சூழ்நிலைக்கேற்ப பார்த்து கொண்டு போகிறது பொறுமை, நிதானம் இன்றைக்கி ரொம்பவும் அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட வேண்டாம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் அமைதியான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நடக்கிற விளைவுகள் பார்த்திங்கன்னா நீங்கள் செய்கிற காரியத்தோட விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் குறையும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு நண்பர்களோட உதவி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விட வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் திருப்தி கிடைக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலிமா உங்களோட வேலைகளை சாதகமாக செஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. பாராட்டையும் பேரையும் பெறதுக்கு திட்டமிட்டு வேலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா அன்பாக நடந்துக்கிற நாள் தான். உறவில் நல்ல ஒரு பிணைப்பும் அந்யுன்யமும் அதிகப்படுற மாதிரி இருக்குது. சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற நாளாக தான் இருக்குது. இந்த நாளை துணைக்கூட வெளியில் போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. துணைக்கான நேரத்தை இன்றைக்கி ஒதுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சியாகவே இருக்குது. வரவு இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்கிறதுனால இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி நல்ல ஒரு ஆதாயமும் செல்வாக்கும் பண வசதியும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. சில முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது, இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 7ஆம் தேதி ஃபேஸ்புக் பேஜ்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நல்ல ஒரு ஃப்ரீ பலன் சொல்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க உங்களோட பதிவுகளை கமெண்ட் செஞ்சிங்கன்னா அதுக்கு உண்டான பலன்கள் அங்கேயே அனுப்பப்படும். இல்லை டிஎம் பண்ணுறவங்களுக்கும் அங்கே அனுப்பப்படும். நன்றி, வணக்கம்.